சென்னை சலேசிய மாநில தந்தை அருட்தந்தை போஸ்கோ அவர்கள் வந்திருக்கிறார். கரவொலி எழுப்பி அவர் நம்மை நம்ம வரவேற்போம். மறுபடியும் ஏன் வந்துன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஃபார்முலா நான் சொன்னல, குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது, இந்த விவிலிய புத்தகங்கள் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறதுன்னு ஒரு சின்ன ஃபார்முலா ஒன்று ட்ரை பண்ணேன். அது வந்து ரொம்ப சாதாரண, நீங்களாம் ரொம்ப கற்றறிந்த பெரியவர்கள் நீங்கள், இந்த ஃபார்முலா வந்து நம்ம சிம்பிளாக கற்றுக்கலாம். 5 12 5 5 12 7. கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க. 5 12 5 5 12 7. 4 1 13 1 7 1. நான் ரெண்டும் சேர்த்து சொல்கிறேன், நீங்களும் ரெண்டும் சேர்த்து சொல்லுங்க. 5 12 5 5 12 7. 4 1 13 1 7 1. 5 12 5 5 12 7. 4 1 13 1 7 1. விவிலியத்தினுடைய எனக்கு புரிஞ்ச ஒரு விவிலியத்தில் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டேன். முதல் என்னென்ன? 5 சட்ட நூல்கள். முதல் 5 நூல்கள் சட்ட நூல்கள். தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணை சட்டம். இந்த 5 நூல்களும் மோசேவால் எழுதப்பட்டது சட்ட நூல்கள். பென்டடியூக் சொல்லுவாங்க, தோரான்னு சொல்லுவாங்க, சட்டம் சொல்லுவாங்க, லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5. அடுத்த எண் என்ன? அடுத்த எண் 12. 12 5 15 வராது. 5 12 5 5 12 7. 12 வந்து வரலாற்று நூல்கள். வரலாற்று நூல்கள் உங்களுக்கு மோயிசன் கிட்ட இருந்து யாரு தலைமை பொறுப்பு எடுத்தது? யோசுவா. அப்படியே கண்டினியூ ஆகும். யோசுவா, நீதி தலைவர் ரூத், 1 2 சாமுவேல், 1 2 அரசர்கள், 1 2 குறிப்பேடு, எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர். 3 1 2 1 2 1 3. ஓகே, இன்னொரு முறை பாருங்க. யோசுவா, நீதி தலைவர் ரூத், 1 2 சாமுவேல், 1 2 அரசர்கள், 1 2 குறிப்பேடு, எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர். 12 முடிஞ்சிருச்சு. இப்போ இலக்கிய அடுத்த என்னென்னது? 5 இலக்கிய நூல்கள். இலக்கிய நூல்கள் பாருங்க. யோபு, திருப்பாடல், நீதிமொழிகள், சபை உரையாடல், இனிமை மிகு பாடல்கள். இது எல்லாமே இலக்கிய வகை சார்ந்தது. பாடல்களாக இருக்கும், கதைகளாக இருக்கும், பழமொழிகளாக இருக்கும், இன்னும் சிறப்பு பாடல்களாக, இனிமை மிகு பாடல்கள். இந்த ஐந்தும் இலக்கிய வகை சார்ந்தது. அடுத்த எண் 5 பெரிய இறைவாக்கினர்கள். எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல். இந்த ஐந்தும் பெரிய இறைவாக்கினர். அடுத்த எண் 12. அடுத்து சிறிய இறைவாக்கினர்கள் 12. ஒசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், அபக்குக், செப்பனியா, ஹாகாய், ஜக்கரியா, மலாக்கி. ஓகே, இது 12. இந்த 12 சிறிய இறைவாக்கு. அடுத்த எண் 7. இந்த 7 வந்து பிற நூல்கள். பிற நூல்கள் நீங்க பாத்தீங்கன்னா ப்ராட்டஸ்டன்ட் Bible எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 7 புத்தகம் இருக்காது. கத்தோலிக்க திரு அவையில் இருக்கிற நம்முடைய விவிலியத்தில் தான் இருக்கும். தோபித்து, யூதித்து, சாலமோனின் ஞானம், சீராக்கு ஞானம், பாரூக்கு, 1 2 மக்கபேயர். இது வந்து இந்த 7 புத்தகங்களும் மூல மொழியிலே கிடைக்கப்பெறவில்லை. ஏன் இந்த 7 புத்தகங்களும் அவங்க ஆட் பண்ணல? அது கிடைக்கப்பட்ட பொழுது இது கிரேக்க மொழிபெயர்ப்பு தான் கிடைத்தது, எபிரேய மொழிபெயர்ப்பு கிடைக்கவில்லை. எபிரேயத்தில் தான் இறைவன் பேசினார் என்று மக்கள் அப்பொழுது நம்பினார்கள். அப்போ இந்த கிரேக்க மொழியில் கிடைத்ததை அவர்கள் கடைசியில் அந்த இணைப்புல கேனன்ல வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. கத்தோலிக்க திருச்சபையிலே செகண்ட் கேனன், டியூட்ரோ கெனானிக்கல், இரண்டாவது திருமுறை என்று அதை சேர்த்து கொண்டார்கள். அதனால தான் அது தனியாக கடைசியில 7ஆக நாம் வைக்கிறோம். அந்த ஃபார்முலா மட்டும் சொல்லுங்க. 5 12 5 5 12 7. இந்த கடைசி 7 எதை குறிக்கிறது? பிற நூல்கள். பிற நூல்கள் அது. அப்ப ஃபர்ஸ்ட் 5 எதை குறிக்கிறது? தோரா, சட்டம், சட்ட நூல்கள். எழுதியது யார்? மோயசன். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அடுத்த 12 எதை குறிக்கிறது? வரலாற்று நூல்கள். எல்லா சமூகத்திலும் வரலாறு இருக்கு. அப்போ என்ன நடந்தது என்றது வரலாற்று அடிப்படையில் சொல்லக்கூடிய இந்த வரலாற்று நூல்கள். அடுத்து 5 எதை குறிக்கிறது? இலக்கிய வகை. எல்லாத்துக்கும் நமக்கு தமிழ் ஐம்பெரும் காப்பியங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த 5. இந்த 5 எப்படி நமக்கு வந்து இலக்கியம் போல அந்த யூத மதத்திலே அவங்க அந்த காலத்துல இலக்கியங்களை சேர்த்து வைத்தாங்க. அதனால யோபு, திருப்பாடல், நீதிமொழிகள், சபை உரையாடல், இனிமிகு பாடல்கள். ஓகே, 5. அதுக்கு அடுத்த எண் 5. பெரிய இறைவாக்கினர்கள் நீங்களே சொல்லிடுவீங்க. எசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல். ஓகே, சிறிய இறைவாக்கினர்கள் 12. கேட்கறது தான் ரொம்ப 12 பெருசு மாதிரி தெரியுது. இரண்டு இரண்டா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், ஆபகூக், செப்பனியா, ஹாகாய், ஜக்கரியா, மலாக்கி. இந்த 12 ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசி எண் 7 ரொம்ப சிம்பிளா ஞாபகம். தோபித்து, யூதித்து, சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், பாருக்கு, 1, 2 மக்கபேயர். மக்கபேயர் இரண்டாவது புத்தகத்தோட பழைய ஏற்பாடு நிறைவடைகிறது. புதிய ஏற்பாடு ரொம்ப சிம்பிள். 4 1 13 1 7 1. 4 உங்களுக்கு நல்லா மனப்பாடமா தெரியும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், நற்செய்திகள். 1 என்பது இன்னைக்கு நம்ம முக்கியமா பேசுற திருத்தூதர் பணிகள். அடுத்து 13 பவுல் எழுதிய கடிதங்கள். 13 கடிதங்களை பவுல் எழுத ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். 3 3 3 3 1 அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ரோமையர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர். ஒரு முறை சொல்லுங்க பார்க்கலாம். ரோமையர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர். கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர் சொல்லுங்க. கொலோசியர், 1 தெசலோனிக்கர், 2 தெசலோனிக்கர் சொல்லுங்க. 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து சொல்லுங்க. பிலமோன். 3 3 3 3 1. ஈஸியா ஞாபகம் வைக்கிறதுக்காக சிம்பிளா குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது, இளையோருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம எவ்வளவு ஈஸியா சொல்லிக் கொடுப்போமோ அவ்வளவு ஈஸியா சொல்லிக் கொடுக்கணும். இன்னும் ஒரு முறை பாருங்க. ரோமையர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசியர், 1 தெசலோனிக்கர், 2 தெசலோனிக்கர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பிலமோன். பிலமோன் அதோட 13 கடிதங்கள் பவுலுடைய கடிதங்கள். பிளஸ் 1 என்றது என்னது?
எபிரேயருக்கு எழுதிய திருமுகம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பிளஸ் 1. கடைசி 7 வந்து எதை குறிக்கிறதுனால் திருத்தூதர்கள் எழுதிய கடிதங்கள், கேத்தலிக் லெட்டர்ஸ் சொல்லுவாங்க, திருத்தூதர்கள் எழுதிய கடிதங்கள். அதுல முதல்ல வந்து யாக்கோபு, 1 2 பேதுரு, 1 2 3 யோவான். பேதுரு 2 எழுதுறாரு, யோவான் 3 கடிதங்கள் எழுதுறாரு, கடைசியில யூதா. அப்போ இந்த மறுமுறை யாக்கோபு 1 2 பேதுரு, 1 2 3 யோவான், யூதா. இந்த 7ம் திருத்தூதர்கள் எழுதிய கடிதம். கடைசியாக இருக்கிற ஒன்று எல்லாருக்குமே தெரியும், திருவெளிப்பாடு தான் கடைசியான நூல். கடைசி அந்த விவிலியத்தின் கடைசி நூல் என்ன? என்னது? திருவெளிப்பாடு. முதல் நூல் தொடக்க நூல். தொடக்க நூலிலிருந்து திருவெளிப்பாடு வரை நீங்கள் ஒரு 15-20 நிமிஷம் எடுத்தா போதும், எல்லாத்தையும் சிம்பிளான. மற்றும் ஒரு இந்த ஃபார்முலா மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். பழைய ஏற்பாடு ஃபார்முலா 5 12 5 5 12 7. அது மொத்தமா கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வருது? 46 வரும். புதிய ஏற்பாடு 4 1 13 1 7 1. அதை கூட்டினீங்கன்னா எவ்வளவு வரும்? 27 வரணும். இப்ப 46 27 கூட்டுனீங்கன்னா 73. விவிலியத்தை வந்து ரொம்ப நம்ம அதை கற்றலில் இனிமை போல அதை இயல்பாக நாம் அதை கற்றுக்கொள்ளலாம். நீங்க இன்னும் நிறைய டெக்னிக்ஸ்லாம் நான் பார்க்குறேன். இன்னைக்கு நீங்க பேசும்பொழுது நான் ஒரு பர்னபா தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இன்னைக்கு அண்ணன் எவ்வளோ பர்னபாவை அறிமுகப்படுத்திட்டாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பர்னபாக்கள் தான். கை தட்டுங்க பார்க்கலாம். சூப்பர். நாம் ஒவ்வொருவரும் பர்னபாவை போல ஊக்குவிக்கும் பண்போடு இறை வார்த்தையை நாம் அடுத்தவருக்கு கொண்டு செல்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கும். அதான் பர்னபா செய்தது. எந்த அளவுக்கும் போகணும், தன்னையே தியாகம் செய்தார். இன்னைக்கு பாருங்க, இப்ப நம்ம சொன்னோம் எவ்வளவு நல்ல மக்கள் வந்து திருஅவையில இருந்தும் யாருக்குமே அடையாளம் தெரியலன்னு சொன்னோம். பர்னபாவே யாருக்கும் தெரியாது இன்னைக்கு வரைக்கும். திருஅவையில வந்து நம்ம ஜூன் மாதம் 11ஆம் தேதி மட்டும் அவர் திருவிழாவை கொண்டாடுவோம். அது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா பர்னபாவை எவ்வளவு பெரிய ஆள், பவுலுக்கே அவர் வந்து பாடம் பட்டு கற்றுக்கொண்ட பர்னபாவே மறந்துட்டாங்க. நம்மளெல்லாம் என்ன கவலைப்படாது. ஆனால் இறை வார்த்தைக்காக நாம் எதையும் செய்ய நாம் தயாராக இருப்போம். நிச்சயமாக இது நம்முடைய கடமை. இது நற்செய்தி அறிவிப்பது என் மீது சுமத்தப்பட்ட கடமை அப்படின்னு யார் சொன்னது? It's an obligation laid on me. It's not option. நமக்கு இது வந்து ஆப்ஷன் கிடையாது. It's an obligation. நமக்கு இது ஒரு கட்டாயம். இறை வார்த்தையை போதிப்பது நம்ம மீது சுமத்தப்பட்ட ஒரு கடமை. அப்படிதான் நம்ம எடுத்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். நிச்சயமாக இந்த பேராற்றல் பவுல் சொல்றாரு, என்னுடைய உச்சபட்ச அறிவு என்பது என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி அறிவு தான் என்னுடைய உச்சபட்ச அறிவு. என்னுடைய மிகப்பெரிய புலங்காகிதம், அது மிகப்பெரிய மகிழ்ச்சினா என்ன? அது வந்து அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய அந்த அந்த மறைபொருளை உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் அந்த இறைவனுடைய அளப்பரிய அன்பை எடுத்து சொல்வதுதான் உச்சபட்ச ஒரு மகிழ்ச்சி என்று சொன்னார். அந்த பவுலுடைய ஒரு பிள்ளைகளாக நாம் நிச்சயமாக இதை கொண்டு சொல்வோம். இந்த நேரத்திலே நம்முடைய மாநில தந்தை அவர்கள் எவ்வளவு ஒரு ஆர்வத்தோடு நம்ம இந்த இறைவாக்கு பணி, நற்செய்தி பணி, மறைக்கல்வி பணி, குறிப்பாக இல்லம் தேடி நாம் இளையோருக்கும் குழந்தைகளுக்கும் இறை மக்களுக்கும் இந்த பணி ஆற்ற வேண்டும் என்று பல்வேறு விதத்திலே திட்டங்களை தீட்டி எங்களை ஊக்குவிக்கின்ற அருமையான தந்தை போஸ்கோ அவர் இருக்கின்றார். அவரை கரவொலி எழுப்பி நம்மை ஆசியுரை வழங்க இப்பொழுது அழைப்போம்.
Very good. எனக்கு வலுவூட்டும் இறைவன் என்னோடு இருப்பதனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார். ஆகவே இறை வார்த்தையை நாம் ஈர்க்க வேண்டும், உள்வாங்க வேண்டும், பிறருக்கு பிரதிபலிக்க வேண்டும். நாம் மூவர் இறைவனை உள்வாங்கும் பொழுது நாம் வாழ முடியும், பிறரையும் வாழ வைக்க முடியும். மூவர் இறைவனை வெளியிடும் பொழுது நாம் இறக்க வேண்டும், பிறரையும். இறப்பு என்பது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, மாறாக உயிர்ப்பை நோக்கி பயணம் செய்கின்ற ஒரு உண்மையான பயணமாக இருக்கும். ஆகவே அந்த விதத்தில் இந்த காலகட்டத்தில் மிக அருமையாக நம்முடைய ஃபாதர் இயேசுதாஸ் அவர் லேட்டாக என்ட்ரானார் இந்த மாதிரி ஃபீல்டில். பட் அவர் லேட்டாக என்ட்ரானாலையும் கடந்த காலத்தில் எதையெல்லாம் நாங்கள் செய்யவில்லையோ அது அனைத்தையும் அவர் உள்வாங்கி செய்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய பாராட்டுக்கள். அவருடைய குழுவோடு இணைந்து அந்த கிறிஸ்டி அவர்களும் நீங்கள் அவர் இறைவார்த்தையை போதிப்பதிலும் மற்றும் இறை மக்களை இறைவன்பால் ஈர்ப்பதிலும் அதிகம் நாட்டம் கொண்டவர். அவர் இளையோருக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்து பணி செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பாராட்டுகின்றேன். ஒன்றே ஒன்று உங்ககிட்ட வேண்டி சொல்கிறது என்னென்னா, இங்கே வந்து பொதுநிலையின் விவிலிய கல்வி துவக்க விழால நான் அடிக்கடி யோசிப்பது, ஃபாதர்ஸும் சரி சிஸ்டர்ஸும் சரி தியாலஜி படிச்சிருந்தாலும் அதோடு முடிஞ்சிடுது. ஆனால் வெவ்வேறு காலகட்டங்களில் அவங்க போதிக்கிறாங்களே ஒழிய அது முழுமையாக அவர்கள் ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை படித்து உள்வாங்கி அதை தியானித்து சிந்தித்து எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க, ரிஃப்ளெக்ஷன் வாங்க, ஆக்ஷன் சொல்லுவாங்க. அந்த விதத்தில் பயணம் செய்ய ஜெயிக்கணும். போகிற ஒரு காலகட்டம் எப்படி வருதுன்னா, பொதுநிலையில் வந்து குருக்களுக்கும் துறவிகளுக்கும் இறைவார்த்தை பற்றி போதிக்கின்ற காலம் வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கின்றது, ஒரு அச்சம் இருக்கின்றது. ஆகவே நாம் உண்மையிலே நாம் ஜெபிக்க வேண்டும். அவசியம் அவசியம் நமக்கு இது தேவைப்படுகின்றது. மீண்டும் உங்களை பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னொரு ஊக்குவிக்கும் குடும்பத்திற்கு இந்த இடத்திலே ஒரு நினைவு பரிசை வழங்க வருகின்றது. ஐயா தேவநேசன் ஐயா முன்னே வாருங்கள். கிறிஸ்டி ஃபாதர் ஜேசுதாஸ் முன்னே வாருங்கள். விமலா முன்னே வாங்க. அமல்ராஜ் மாமா உள்ளே வாருங்க. அந்தனிராஜ் மாமா முன்னே வாங்க. ஐயாத்துரை பாகவதர் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசினை தேவநேசன் அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்கள் இல்லத்திற்குமாக அவர்கள் இந்த நினைவு பரிசை வழங்குகிறார்கள்.